பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஜொமேட்டோ நிறுவன தலைமை செயல் அதிகாரி தீபிந்தர் கோயலின் வலைதள பக்கத்தில் வெளியான பதிவால் இருபது லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்து ஒரு வருடத்திற்கு சம்பளம் இல்லாமல் ஜொமேட்டோ நிறுவனத்தில் பணியாற்ற விரும்பும் பதினெட்டாயிரம் நபர்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். ஜொமேட்டோ நிறுவனத்தின் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் பதவிக்கு ஆள் நியமிக்கப்பட இருப்பதாகவும் அதற்கான நேர்காணல்கள் நடக்க இருப்பதாகவும் தெரிவித்த தீபிந்தர் கோயல், அந்த பதவிக்கு தேர்வு செய்யப்படும் நபர் இருபது லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்க வேண்டும் என்றும் ஒரு வருட சம்பளம் வழங்கப்படாது என்றும் அறிவித்து விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என கூறியிருந்தார். நேற்று மாலை ஆறு மணி வரை பத்தாயிரம் விண்ணப்பங்கள் வரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பதினெட்டாயிரம் விண்ணப்பங்கள் குவிந்தது. இதுகுறித்து தெரிவித்த Deepinder Goyal, chief of staff பதவிக்கு தேர்வு செய்யப்படுபவர் ஜொமேட்டோ நிறுவனத்தின் தலைமை பொறுப்பில் பங்கு வகித்து புதிய வர்த்தக வாய்ப்புகளை தொடங்க வேண்டும் என கூறியுள்ளார். தேர்வு செய்யப்பட்ட நபரின் ஒரு வருட பணிகாலம் முடிந்த பிறகு வருடத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்றும் அவர்கள் வழங்கிய இருபது லட்சம் நன்கொடை ஃபீடிங் இந்தியா எனும் அறக்கட்டளைக்கும் தேர்வு செய்யப்பட்ட நபரின் முதல் வருட சம்பளமான ஐம்பது லட்சம் ரூபாய் அவர்கள் பரிந்துரைக்கும் அறக்கட்டளைக்கு வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அதிக பொது அறிவு மற்றும் அனுபவம் ஆகியவை மட்டுமே சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் பதவிக்கு தேவையான தகுதிகள் என குறிப்பிட்டு எம்பிஏ படிப்பிலும் கிடைக்காத அனுபவ கல்வி இந்த பணியின் மூலம் கிடைக்கும் என தெரிவித்துள்ளார்.